நண்பர்களுக்கு வணக்கம். இது என்ன பார்க்குறதுக்கு ஆவரம்பு மாதிரி இருக்குது, ஆனால் செடியை பார்த்தா ஆவரம்பு இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது ஆவரம்பு செடிலாம் கிடையாது. இதுக்கு பேர் peanutbutterfruit அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கேரளாவில் இந்த செடி ரொம்ப பிரபலமான ஒரு செடி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வேர்க்கடலை தெரியும், வெண்ணெய் தெரியும். அதென்ன வேர்க்கடலை வெண்ணெய் பழம்? அதுதாங்க இது. இதை சாப்பிடும்போது பீனட் பட்டர் சாப்பிட்றது மாதிரி இருக்கும். அதனால இதுக்கு பேர் peanutbutterfruit அப்படின்னு சொல்லி பேர் வச்சிட்டாங்கங்க. நாம் நினைக்கிறது மாதிரி ஒரு காய் ரெண்டு காயெல்லாம் காய்க்காது, கொத்து கொத்தா பூத்து கொத்து கொத்தா காய்க்கும். இந்த செடி நட்டு ஒரு வருஷம்தான் ஆகுது. அதுக்குள்ளே மரத்தில் பாருங்கள், கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்குங்க. சில வீடுகளில் இதை ஆர்னமெண்டல் பிளான்ட்டாக வளர்க்குறாங்க. கேரளாவில் பார்த்தா ஒவ்வொரு கொல்லைப்புறத்துலேயும் இந்த செடி கண்டிப்பாக இருக்கும். நம்ம நாட்டு பக்கம் இது கொஞ்சம் ரேர். இது காயாகவும் சாப்பிட்லாம், பழமாகவும் சாப்பிட்லாம். அது மட்டுமா, நீங்கள் நினச்சா விதைகளை கூட சாப்பிட்லாங்க. இந்த பழத்தை சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாமே சாப்பிட்லாம். ஒரு சிலருக்கு மட்டும் இதை சாப்பிடும்போது தலைவலி ஏற்படுறதா சொல்கிறாங்க. மற்றவங்க எல்லாமே இது நார்மலாக எப்பவும் போல் சாப்பிட்லாங்க. இந்த செடிகள் விதைகள் மூலமாக உற்பத்தி செய்யக்கூடியது. நீங்கள் நினச்சா ஒரு பழத்தை சாப்பிட்டு அந்த விதைகளை நட்டு வச்சாலே அதுலேருந்து புதிய செடிகள் உற்பத்தி ஆகிடும். நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இது தித்திக்கவும் செய்யாது. ஒரு மைல்டு ஸ்வீட்னஸ் மட்டும்தாங்க இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதேமாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.